நடிகர் prashanth நடிப்பில் அவரது தந்தை thiyagarajan இயக்கத்தில் வெளியாகியுள்ள படம்தான் andhagan திரைப்படம். இந்த படம் பிரசாந்தின் 50வது படமாகும். இந்த படம் ஹிந்தியில் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான அந்தாதுன் படத்தின் ரீமேக் ஆகும். கடந்த சில ஆண்டுகளாக இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது என கூறப்பட்ட நிலையில் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. தொடக்கத்தில் படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது என கூறப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் ஆகஸ்ட் 9ஆம் தேதியே படம் ரிலீஸ் என சொல்லப்பட்ட andhagan release செய்யப்பட்டது. இந்த படத்தின் வசூல் விவரம் குறித்த இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். படத்தினை ரசிகர்களுடன் காண நடிகர் prashanth மற்றும் படக்குழுவினர் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி திரையரங்கில் படம் பார்த்தனர். நடிகர் prashanth மற்றும் andhagan படக்குழுவினர் ரசிகர்களுடன் அமர்ந்து படம் பார்த்தனர். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வேகமாக பரவியது. படம் பார்த்து வந்த ரசிகர்கள் andhagan படத்தில் பேனருக்கு பாலபிஷேகம் செய்தனர். மேலும் தியேட்டர் வாசலில் 1000 வாலா வெடி வைத்து கொண்டாடினர். அதேபோல் ட்ரம்ஸ் வாசித்தும் ஆட்டமாடினர். இந்த நிலையில் படம் நேற்று ரிலீஸ் ஆனதால் படத்தின் முதல் நாள் பாக்ஸ் ஆபீஸில் கலெக்ஷன் எவ்வளவு இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதல் நாளில் andhagan படம் இந்தியா முழுவதும் ரூபாய் 50 லட்சம் வசூல் செய்துள்ளது என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக படக்குழு தரப்பில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதேபோல் வார இறுதி நாட்களான இன்றும் நாளையும் படத்தின் வசூல் இன்னும் அதிகரிக்கும் எனவும் படக்குழு எதிர்பார்க்கின்றது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.